கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. இந்த வேளையில நம்ம குடும்பத்துக்கு தேவையான முக்கியமான ஒரு நம்ம வசனம் பார்க்க போறோம். இது நல்லா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு நாலு. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். பாருங்க, இந்த சுதந்திரம் கர்த்தருடைய க கரத்திலிருந்து வர்ற ஒரு ஆசீர்வாதம். பிள்ளைகள் வந்து கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். இப்போ சிலர் எனக்கு பணம் இருக்குது, பொருள் இருக்குது, சொத்து இருக்குது, ஆஸ்தி இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு அதை குறித்து பெருமை பாராட்டுறாங்க. கோடி கோடி பணம் இருந்தாலும் க கர்த்தர் அது வந்து பணமோ சொத்தோ ஆஸ்தியோ நீங்க சம்பாதிச்சிருக்கலாம், இல்லைன்னா உங்க அப்பா அம்மாவை யாரோ உங்களுக்கு தாத்தா பாட்டியோ சம்ப சம்பாதிச்சு வச்சிருக்கலாம். ஆனா இந்த கர்த்தர் கொடுக்குற பிள்ளைகள் வந்து கர்த்தரால் வரும் சுதந்திரம். இது நீ சம்பாதிக்கதான் இல்லை, நீ உங்க அப்பா அம்மா சம்பாதிச்சதுதான் இல்லை, இது கர்த்தர் கொடுக்குற ஒரு சுதந்திரம். அதனால இது ரொம்ப ஆசீர்வாதமான காரியம். அப்போ இந்த க க பிள்ளைகளை பற்றி நம்ம என்ன பண்ணா ரொம்ப ஆசீர்வாதம், இதுதான் என் சுதந்திரம்ன்றதை பற்றி மேன்மை பாராட்டணும். சில அதை பற்றி கவலைப்படுறதுல இருந்தானா இல்லாட்டி இல்லப்பா அது கொடுக்கும் கொடுக்குறாங்க, அப்படி இருக்கக்கூடாது. இல்லை நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவரே உங்க கர்ப்பத்தில் கனியை தாங்கன்னு சொல்லி கேட்டா எத்தனையோ வருஷம், பத்து வருஷம், பதினோரு வருஷம், பதினாறு வருஷம், பதினேழு வருஷம்லாம் பொறுத்து கூட பிறந்திருக்குது. நான் சாட்சி கேட்டுக்கிறேன், கர்த்தரால் முடியும், ஒன்றும் பெரிய காரியமே இல்லை. ஏன்னா கர்த்தரால் வரும் சுதந்திரம் இது. அதனால நம்ம அதை வந்து மேன்மை அணணும். அது மட்டும் இல்லை, அதுலயே நம்ம அஞ்சாம் வசனம் பார்க்கும்போது, பால வயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். இந்த பால வயதின் குமாரன் கொஞ்சம் பிள்ளைங்க பெரியவங்களை ஆவ ஆவ அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு சமானமா. இப்போதான் எங்கன்னா யுத்தத்துக்கு போனா என்ன பண்றாங்க, பாம்பு போடுறாங்க, அத்தை போடுறதெல்லாம் பண்றாங்க. அந்த நாள்ல பாம்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என்ன அது வில்லு அம்பு தான் அவங்களுக்கு முக்கியம். அதனால பிள்ளைங்க வந்து பலம் உள்ளவங்களா காணப்படுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வில்லை கொண்டு ஈட்டியை கொண்டு என்ன பண்ணுவாங்க, ப பல காரியங்கள் செய்வாங்க. நாளைக்கு உங்களுக்கே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆதரவா வந்து நிற்குவாங்கன்றது அர்த்தம். அது மட்டும் இல்லை, இது வந்து கர்த்தருடைய பிள்ளைங்கள் வந்து கர்த்தர் கொடுக்குற சுதந்திரம். அது மட்டும் இல்லை, இன்னொரு வசனம் பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி மூணு அஞ்சு. அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு, உன்னோடு இருக்கிற இவர்கள் யார் என்றான். அதற்கு அவன், தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றான். வந்து யாக்கோபு அவங்க சகோதரன் ஏசா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அவங்க வந்து கொஞ்சம் மனஸ்தாபத்தில் பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சிட்டு மாமா வீட்டுக்கு போய் அங்க தங்கி இருபது வருஷம் அங்கேயே இருந்து வேலை செய்து அந்த மாமா பிள்ளைங்களே திருமணம் பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணுது, பிள்ளைங்கெல்லாம் பிறந்துச்சு. இருபது வருஷம் கழிச்சு கர்த்தர் போ உங்க அப்பா வீட்டுக்கு போன்னு சொன்னார். இதனால வந்துட்டாரு. அவரு வரும்போது என்ன பண்ண, அவங்க அண்ணன் எதிர்கொண்டு வராரு. எதிர்கொண்டு வரும்போது அண்ணனை சந்திக்கிறதுக்காக யாக்கோபு போகும்போது ரொம்ப பயமாகுது. நல்லா ஜெபம் பண்ணி கர்த்தாவே நீ தான் பாதுகாக்கணும்னு ஜெபம் பண்ணின்னு போறான். போகும்போது கொஞ்சம் வெகுமானமும் அனுப்பிச்சு வச்சுட்டு பிள்ளைங்கள மனைவிலாம் இட்டுன்னு போறான். அப்போ அவங்க அண்ணன் கேட்குறாரு, இது வந்து என்னன்னு கேட்குறாரு, இந்த ஸ்திரீங்க பிள்ளைங்கெல்லாம் யாரு, இவங்கெல்லாம் ஒன்றும் எடுக்கிறாங்க, யாரு ஏன்னா பார்க்கல, அவங்க பிறந்ததுலேருந்தே இப்பதான் பார்க்கறான். அப்போ அவன் சொல்றான், தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள். என் பிள்ளைதான்ப்பா அப்படி சொல்ல, தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள். இப்போ வந்து என்ன தெரியுதுன்னா, கர்த்தர் கொடுக்கிற பிள்ளைகள் கர்த்தர் கொடுக்கிற சுதந்திரம், அவர் கொடுக்க கொடுக்கிற ஈவு. அது மட்டும் இல்ல, நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, பிள்ளைகளை பிறந்துட்டாங்க சரி சந்தோஷம், எப்படின்னா செல்லமா வளர்த்து எப்படின்னா விட்டுணும் அப்படி இல்லை. பிள்ளைங்களை நல்ல விதமா வளர்த்தாதான் நம்ம குடும்பத்துல சந்தோஷம் சமாதானம் இருக்கும். இல்லைன்னா ஒரே பிரச்சனை, கூக்குரல் கூச்சல் கொள்ளை கூச்சல் கொள்ளைமாய் போகுது. அதனால பிள்ளைகளை என்ன பண்ணா, கொடுத்த சுதந்திரம் தான் இல்லைன்னு சொல்ல, அதை கர்த்தருக்கேற்ற சிக்ஷையில நம்ம வளர்க்கணும். அது நம்ம மேல விழுந்த கடமை. அப்படி இல்லை, இல்லை தகப்பன் கண்டுக்கிறதே கிடையாது, தாய் கண்டுக்கிறதே இல்லை, அவங்க ஏதோ வேலைக்கு போறது சம்பாதிக்கிறது சாப்பிட்றது பிள்ளைங்க எப்படியோ போங்க, அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா என்ன ஆகும்னா குடும்பத்துல சமாதானம் நிம்மதி கெட்டுரும். பிள்ளைங்க எப்போ வளர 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 கர்த்தரை விட்டு தூரமா போயிடுவாங்க. அந்த நிலைமைக்கு வரக்கூடாது. அது மட்டும் இல்ல, இப்போ நீதிமொழி இருபத்தி ரெண்டு ஆறுல பிள்ளையாண்டவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியில் நடக்க வேண்டியது நம்ம கடமை. இதுல ஒரு வாக்கு தத்தம் கூட இருக்குது. அது என்னன்னா, ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூணு, உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். சொல்லணும் நம்ம பிள்ளைகள் வந்து பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால போதிக்கப்பட்டிருப்பார்கள், பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். இதை என்ன பண்ணுங்க, இந்த வாக்கு தத்தங்களை சொல்லி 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 ஜெபிக்கணும். ஆனா பிள்ளைங்களை பார்த்தா அடங்கா அடங்காத பிள்ளைகளா இருக்கும், பயங்கரமா கீழ்ப்படியாத பிள்ளைங்களா இருப்போம். அதெல்லாம் பார்க்காதீங்க. இது வாக்கு தத்தம். கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தன்படி என் பிள்ளைங்கெல்லாம் கர்த்தரால போதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என் உன் பிள்ளைகள் சமாதானம் பெரிதா இருக்குன்ற மாதிரி எங்களை கத் பிள்ளைங்க கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கணும், அதனால எங்களுக்கு சமாதானம் அதிகமாகணும்னு சொல்லி இந்த வாக்குத்தத்தை வச்சு ஜெபம் பண்ணோம். அது மட்டும் இல்லை, வாக்குத்தத்தை வச்சு ஜெபம் பண்ணா நடந்துரும் நினைக்கக்கூடாது. இது உண்மையா கர்த்தர் செய்யற காரியம் தான். அதே நேரத்துல பெற்றோரை ஏன் வச்சிருக்கிறாங்கன்னா, பிள்ளைங்களுக்கு அவங்க என்ன செய்யணும்னாக்கா, உம் கண்டிப்பா பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டிய வழியில நடக்க வேண்டிய வழி நடத்தணும். அப்பதான் பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்க தப்பு பண்ணா கண்டிக்கணும். தாவீதை பற்றி பார்க்கும்போது கர்த்தர் இருதயத்துக்கு ஏற்றவனும் அவர் பற்றி நல்ல வாக்குத்தத்தெல்லாம் இருக்குது, என் தாசனாகி தாவீதெல்லாம் சொல்றாரு. பிள்ளைங்க விஷயத்துல அவர் என்ன பண்ணாருன்னா, பிள்ளைங்க கண்டிக்கவே இல்லைன்னு வசனம் இருக்கு, கேட்கவே இல்லை, கண்டிக்கல. அதனால பயங்கரமா குழப்பங்க, பயங்கரமா சமாதானமே இல்லாத போயிடுச்சு பிள்ளைங்களால. அதனால நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பா பிள்ளைங்களை கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணும். அப்புறமா அவங்க நடத்த வேண்டிய வழிகளை நடத்த வேண்டியது நம்ம பொறுப்பு, நம்முடைய கடமை. அது மட்டும் இல்ல, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம பிள்ளைங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படனா ஒரு காரியம் செய்யலாம். அது என்னன்னு சொன்னா, உபாகமம் பதினேழு இருபது, அவன் லேவியராகிய ஆசாரியத்தில் இருக்கிற நியாயப்பிரமாண நூலை பார்த்து தனக்காக ஒரு பிரதி எழுதி தன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அதை வாசிக்க கடவன். இப்படி செய்வதனால் தானும் தன் குமாரரும் இஸ்ரவேல் நடுவே தங்கள் ராஜ்யத்திலே நீடித்து வாழ்வார்கள். தானும் குமாரரும் நீடித்து ராஜ்யத்துல வாழனா ராஜாங்க சொல்லுகிறார். என்ன பண்ணனா, ஒரே ஒரு புஸ்தகமா இருக்கு. இப்ப நம்ம இருக்கிற மாதிரி பிரிண்டட் பைபிள்லாம் கிடையாது. ஒரு ஆசாரிக்கிட்ட ஒரே ஒரு பைபிள் தான் இருக்கும். இந்த மாதிரி பைபிள் கூட முழு பைபிள் கூட கிடையாது. அதை வாங்கின்னு வந்து என்ன பண்ணணும், எழுதி அதை வந்து வாழ்நாளெல்லாம் படிக்கணும். அப்பதான் நீயும் உங்களுடைய பிள்ளைகளும் என்ன பண்ணுவாங்க, நீடித்து வாழ்வீங்கன்னு வசனம் சொல்லுது. அது மட்டும் இல்லை, வாசிக்கிறது மட்டும் இல்லை, இன்னொரு அருமையான வசனம் உபாகமம் ஆறு ஆறு, இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில் இருக்க கடவுது. நான் கட்டளையிடுகிற வசனம் எல்லாம் எங்க இருக்கணுமா, இருதயத்தில் இருக்க கடவுது. அதுலயே ஆறாம் அதிகாரம் உபாகமம் ஆறு ஏழுல, நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு. பாருங்க, எங்க வெளியில போறீங்க, எங்க மால் கிட்டுன்னு போறீங்க, எங்கன்னா பார்க்கு கிட்டுன்னு போறீங்க, எங்கன்னா இட்டுன்னு போறீங்க, இட்டுன்னு போக வேண்டியது தான். பிள்ளைங்களுக்கு அது ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கும். அப்படி இட்டுன்னு போகும்போது என்ன பண்ணோம், அப்படியே இதை காட்டி அதை காட்டி பேசும்போது ஒரு ஒரு வசனம் சொல்லணும். வசனத்தை சொல்லி சொல்லினா கத்து அந்த பிள்ளைங்க உள்ளத்துல அந்த வசனம் படியும். இந்த மாதிரி நடக்கணும், அப்பதான் ஆசீர்வாதம் சொல்லி சொல்லணும். அது உட்காரும் போதும் ஏந்திரிக்கும் போதும் படுக்கும் போதும் என்ன பண்ண நடக்கும் போதும் நீங்க வசனம் சொல்லுன்னு சொல்லிக்கிற அந்த நாட்டிலே சொல்லிக்கிறாரு. நம்ம சொல்லணுமா சொல்லக்கூடாதா? கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும், பிள்ளைகளுக்கு இதை நம்ம போதிக்கணும், நடக்க வேண்டிய வழியில நம்ம நடத்தணும்னு கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த ஆபிரகாம் பற்றி ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா, ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாக அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் பிள்ளைகளுக்கும் நீங்கள் நீதியை நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார்.
பாருங்க, அந்த நேரத்துக்கு ஒரு பிள்ளை கூட பிறக்கல. யாருக்கு? ஆபிரகாமுக்கு. நூறு வயசுலதான் பிறந்துச்சு. எழுபத்தஞ்சு வயசுல வாக்கு கொடுத்தார் பிள்ளை கொடுத்தா இருபத்தஞ்சு வருஷம் காத்திருந்தாங்க. அப்போ அந்த நாள்ல குழந்தைக்கு பிறக்கிறதுக்கு முன்னாலேயே கர்த்தர் சொல்றாரு, ஆபிரகாம் பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் கண்டிப்பா என்ன பண்ணுவான், பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் கர்த்தருடைய நீதி என்ன பண்ணுவான், கண் நீதியும் நியாயத்தையும் கண்டிப்பா பிள்ளைகளுக்கு போதிப்பான். இப்போ கர்த்தர் பாருங்க, ஆபிரகாம் பற்றி அவ்வளோ நல்லா சொல்லியிருக்காருன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்ம பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் என்ன செய்யணும்னாக்கா இந்த வசனத்தை நம்ம நீதியும் நியாயத்தையும் போதிக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. இது கர்த்தர் நம்மளுக்குள்ள கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, சங்கீதம் நூத்தி பன்னெண்டு ஒண்ணுல அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். என்ன சொல்றாரு? அவர் கட்டளைகளை மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் வந்து பாக்கியவான். அதுல ரெண்டாம் வசனம், அவன் ச அவன் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும், செம்மையானுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அவங்க சந்ததி எப்படி இருக்குமா? பலத்திருக்குமா. அது மட்டும் இல்ல, செம்மையானுடைய வம்சம் அதிகம். எல்லாரும் கிறிஸ்தவங்களா பிறந்தாங்களோ அவங்க எல்லாருடைய வம்சத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க அப்படி வசனம் சொல்ல. யாருடைய வம்சத்தை ஆசீர்வதிக்கா? நீ கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கும்போது நீ பாக்கியவானா இருப்பா. அப்போ உன்னுடைய சந்ததி என்ன பண்ணும்? ஆசீர்வதிக்கப்படும். இப்போ நம்ம கிட்ட கர்த்தரு அது மட்டும் இல்ல, அடுத்த வசனம், ஆசியும் ஐஸ்வர்யம் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணா கண்டிப்பா கர்த்தருடைய வசனங்களை பிள்ளைகள் போதிக்கணும், நடக்க வேண்டிய வழியை காட்டணும். அப்போ நம்ம பாக்கியவான்களா இருப்போம், நம்ம சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். எல்லா பிள்ளைங்களும் இல்லை, எல்லார் பிள்ளைங்களும் இல்லை, யார் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைப்படி நடக்கிறாங்களோ அவங்க பாக்கியவானா இருந்து அவங்க பிள்ளை சந்ததி கர்த்தரு ஆசீர்வதிப்பாருன்னு வசனம் சொல்லுது. உங்க பிள்ளைங்களும் ஆசீர்வதிக்கப்படணும்னு ஆசையா இருக்குதா? அது எப்படின்னா போட்டோம், எப்படின்னா வளர்ந்து போட்டோம் அப்படி யோசிக்கிறீங்களா? இல்ல, குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும்னா கண்டிப்பா உங்க பிள்ளைகள் வந்து கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கணும். கர்த்தரால் போதிக்கப்படணும்னா அந்த கடமை பொறுப்பு உங்க கையில கொடுத்துக்கிறாரு, நீங்க செய்யணும்னு கர்த்தர் உங்களுக்கு விரும்புறாரு. அது மட்டும் இல்ல, நான் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சொல்றாரு. இது எங்க இருக்குதுன்னா எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு க கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். பிள்ளைக்குள்ள என்ன பண்ணுன்னா கர்த்தருக்கு கீழ்ப்படியணும். அதுதான். அது மட்டும் இல்ல, கீழே என்ன இருக்குதுன்னா ஆறு ரெண்டு, எபேசியர் ஆறு ரெண்டு, உனக்கு நன்மையும் உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனை ஆயிருக்கிறது. பத்து கற்பனை எழுதி கொடுத்தாரு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அதில் முதல் கற்பனையே கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சா உங்க ஆயுசு நாள் நீடிக்கும் கர்த்தருடைய வசனம் சொல்லுது. அது மட்டும் இல்ல, அவங்க பிள்ளைங்களுக்கு அது சொல்றாரு. பெற்றோருக்கு என்ன சொல்றாருன்னா, பிதாக்களே நீங்களும் உங்க பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தர் கேட்ட சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. கோபப்படுத்தாதீங்க. பிள்ளை சில பிள்ளைங்க நானும் பார்த்து நல்ல பிள்ளைங்க, ஆனா இவங்க வேலைக்கு போயிட்டு வர்ற டென்ஷன்ல என்ன பண்றது, பசங்க கத்துறது கூச்சல் ஹா ஓ ஹா ஓனா அவங்க இன்னும் டென்ஷனா அவங்களும் கத்துறாங்க. பாருங்க, இதுல என்ன அர்த்தம்னு சொன்னா பிள்ளைங்க கண்டிப்பா பெற்றோர் கீழ்ப்படியணும். பெற்றோருக்கு பிள்ளைங்க கீழ்ப்படியணும்னா நம்ம கூட என்ன பண்ணாக்கா பிள்ளைகளை கோபப்படுத்தக்கூடாது. பேய நாய இப்படி திட்டு ஆளுங்க கொடுக்குறாங்க. பிசாசானா ஒரு பிள்ளை அப்படிதான் ஆஹ் ஒரே பயங்கரமா சத்தம் போட்டோம் ஒரு சின்ன பொண்ணு. ஏ என்ன ஏன் அப்படி ஏன் அப்படி கத்துறதுனாக்கா அதுக்கிட்ட ஒரு பிசாசு பேசுதான். என்னன்னா, நான் எங்கோ தெருவுல போயிருந்தேன், பிசாசே வா பிசாசே வான்னு கூப்பிட்டா வந்துட்டேன் நான் தான். பாருங்க, பிசாசே வான்னு பிசாசுன்னு கூப்பிடக்கூடாது பிள்ளைங்களை. பிசாசுன்னு கூப்பிட்டா பிசாசே வந்துடுது அவங்க மூலியமா. அதனால பிசாசு, பேய், கழுதை, நாய் இந்த மாதிரிலாம் திட்டக்கூடாது. அப்படி பேசினா பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டுற மாதிரி. அப்படி எரிச்சல் மூட்டினா பிள்ளைங்க கண்டிப்பா பொல்லாதவங்களா மாறிடுவாங்க. அதனால பிள்ளைங்க கிட்ட பேசும்போது ஞானமா பேசணும், ஞானமா நடந்து கொள்ளணும். அந்த கர்த்தருக்கேற்ற சிக்ஷையில நம்ம என்ன பண்ணணும், வளர்க்கணும். அது மட்டும் இல்ல, இது நம்மளுக்கு என்ன தேவைன்னு சொன்னாக்கா, இதை நம்ம அப்படி செய்யணும்னு சொன்னா நம்மளுக்கு ஞானம் வேணும். ஞானம் இருந்தா தான் பிள்ளைங்களை வளர்க்க முடியும். அப்படின்னா நான் இப்படி செய்திருவேன், அதே மாதிரி செய்திருவேன் சொல்லிட்டு சொல்றது இல்லை பெருசு. அது ரொம்ப கடினமான ஒரு காரியம். ஏன்னா பிசாசுடைய கிரிகள் எல்லாம் மனுஷனுக்குள்ள கூட இருக்குது. ஏன்னா அந்த ஆதியில இருந்த பிசாசு இப்ப கிரி செய்யறான். அவன் நமக்குள்ள கிரி செய்தான் நம்ம கத்தனா கூச்சப்பட்டா அவங்க கத்துறாங்க. என்ன பண்ண, குடும்பத்துல சமாதானம் சந்தோஷம் நிம்மதி இருக்காது. அதனால நம்ம ஞானமா நடந்துக்கொள்ளணும். இந்த ஞானத்தை கத்துட்டு கேட்கணும். ஆண்டவரே எனக்கு ஞானம் தாங்கப்பா. யாக்கோபு மூணாம் அதிகாரத்துல பார்த்தா ரெண்டு விதமான ஞானம் சொல்லிக்குது. அந்த ஞானம் வந்து ஒண்ணு வந்து பரலோகத்துக்குரிய ஞானம், அது இன்னொன்னு வந்து பிசாசுக்கு அடுத்த லௌகிக ஞானம். இந்த லௌகிக ஞானம் நமக்கு இருக்குமானா பிள்ளைங்களை எரிச்சல் மூட்டுவோம், பிள்ளைங்களும் நம்ம கிட்ட தகாத விதமா பேசுவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம், ஒருவேளை பிள்ளைங்க இது போல ரட்சிக்கப்படாத கர்த்தரை விட்டு தூரமா போயிருந்தா அவளுக்காக ஜெபிக்கணும். அந்த ஞானத்தை நம்ம கேட்கணும். ஆண்டவரே எங்களுக்கு ஞானத்தை தாங்கப்பா, பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு வேண்டிய ஞானத்தை தாங்கன்னு நம்ம கேட்கணும். பாருங்க, உன் ச ரோமர் நாலு பதினெட்டுல உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசம். இப்போ ஞானம் ஒண்ணு வேணும்னு சொன்னேன். இந்த ஞானத்தையும் கர்த்தர்ட்ட தான் கேட்கணும். இன்னொன்னு விசுவாசம். நான் கேட்டேன்னா கர்த்தர் கண்டிப்பா நம்புனா என் பிள்ளைங்களை அப்படி நடத்துவாரு. பிள்ளைங்க கொஞ்சம் வழி தவறி போயிட்டு இருக்கிறாங்க, ஆனா நாங்க கவலீனமா இருந்தனால தான் அப்படியாச்சுன்னு ஒத்துக்கணும். ஒத்துக்கணும் கர்த்தர்ட்ட என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும். கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லை, சில நேரத்துல பிள்ளைங்க கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு பெரிய ஊழியக்காரன், ரொம்ப ஃபேமஸ் ஊழியக்காரன், அவரு நிறைய பேர்த்து பிரசங்கம் பண்ண எல்லாம் செய்வாராம். அவங்க பொண்ணை பார்த்து கேட்டாங்க ஒருத்தர், உங்க அப்பா கிட்ட நீ எதை பாக்குற, உங்க அப்பா கிட்ட என்ன ஸ்பெஷலா இருக்குது, பெரிய ஊழியக்காரர்ல அவரு கேட்டா அந்த பொண்ணு சொல்லிச்சான், எங்க அப்பா பிரசங்கம் பண்ற எல்லாம் பண்ணா எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சது எங்க அப்பா கிட்டனா, நீ வந்து சாரிம்மா, நான் அப்படி பேசியிருக்க கூடாதுமா, அப்படி திட்டி இருக்க கூடாதுமா, சாரிம்மான்னு மண்ணை வந்து மன்னிப்பு கேட்கறாரு, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ அவர் சொல்றாராம், எவ்வளோ பிரசங்கம் பண்ணி எவ்வளோ ஊழியம் செய்யறேன், இதெல்லாம் சொல்ல அந்த பிள்ளை நான் மன்னிப்பு கேட்கறது தான் பெருசா தெரியுது. அப்போ பிள்ளைங்களை மன்னிப்பு கேட்க வேண்டியது இருந்தா கூட ஒரு வார்த்தை கேட்கலாம், சாரிம்மா சாரிப்பா நான் சொல்லிட்டு தப்பு, அப்படி திட்டி கூடாதுன்னு சொன்னா அந்த அந்த வார்த்தையை கேட்டு அந்த பிள்ளைங்க கூட என்ன பண்ணலாம், ரட்சிக்கப்படலாம், போடப்படுவாங்க. அதனால நம்ம ஞானமா நடந்துக்கணும். அந்த ஞானத்தை கத்துட்டு கேட்கணும். ஒரு ஞானத்தில் குறைவுள்ளா இருந்தா ஞா- கத்துட்டு கேட்கணும்னு சொல்ற மாதிரி கேட்டா ஞானம் கொடுப்பாரு. விசுவாசிக்கணும். எப்படி ஆபிரகாம் போல விசுவாசிக்கணும். கத்தர் நான் கேட்கறேன், கண்டிப்பா கத்தர் எனக்கு பிள்ளைங்களை ஒழுங்குபடுத்தி தருவாரு, கத்தர் கத்தர் போதிப்பாரு, நடத்துவாருன்னு விசுவாசிக்கணும். அடுத்தது மூணாவது என்ன பண்ணா, நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம செய்யணும். எப்படி கத்தர் பிள்ளைகளை போதிக்கிறது, அவங்ககிட்ட அன்பா நடந்துக்கிறது, கண்டிக்க வேண்டிய காரியங்களை கண்டிக்கிறது, எல்லாம் நம்ம செய்யும் போது கண்டிப்பா பிள்ளைகள் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளால் மாற்றப்படுவாங்க. அது நம்ம குடும்பத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். அதனால இதெல்லாம் கர்த்தர் நமக்கு எதிர்பார்க்கிற. இப்படி செய்யும் போது குடும்பத்துல பிள்ளைங்களுக்கும் பெற்றோருக்கு இடையில ஒரு பெரிய நல்ல ஒரு சண்டை, ஒரு ஆசீர்வாதம் நிலவும். ஏன்னா இன்னைக்கு பிள்ளைங்க ரொம்ப முதல்ல சொன்ன பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், அந்த சுதந்திரத்தை நல்லா ஹேண்டில் பண்ணணும். இதெல்லாம் செய்யும் போது தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்க செய்து பாருங்க. ஒருவேளை பிள்ளைங்க எவ்வளவு தூரம் போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களை பிள்ளைங்களை திருப்பி கொண்டு வருவார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் செய்வார். கர்த்தர் நாம் சோத்திரம் நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறையா. நாளில் குடும்பங்கள்ல நாளில பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கு மத்தியில ஆண்டவரே ஒரு பெரிய சமாதானம் இல்லாத சூ சூழ்நிலை இருக்குதப்பா. பிள்ளைகள் கர்த்தாவே கர்த்தரால் வரும் சுதந்திரம், இந்த சுதந்திரத்தை கர்த்தாவே ஆண்டவரே நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி நடத்தணும், எப்படி போதிக்கணும், எப்படி நடத்தணும் கர்த்தாவே ஞானத்தை கொடுங்க. அது கத்தா கத்த செய்ய விசுவாசித்தாங்க. வசனம் எப்படி கடைப்பிடிக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. கொடுக்கறதுக்குள்ள நாங்கள் தாழ்த்துகிறோம். நாம் மைப்பட்டிகளுக்கு அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.